ஒரு ஹாப்பி நியூஸ் உங்களுக்கு சொல்லவா? என்ன அப்படின்னா 130வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கருப்பு தினம், கருப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு யூடியூபர் மாதிரி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தா, இப்ப அரசியல்வாதிகள் மேல ஒரு வழக்கு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வழக்கு வந்து ஒரு 5 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குற மாதிரி அப்படிப்பட்ட வழக்கா இருந்தா ஒரு 30 நாளைக்கு வந்து அவங்க சிறையில தள்ளப்படுறாங்க அப்படின்னா 31வது நாள் அவங்க பதவி காலி. ஸோ அதுக்கு தான் நம்ம தலைவர் இருந்துக்கிட்டு இல்ல இல்ல இதெல்லாம் வந்து ஜனநாயக உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்கு, அது மட்டும் இல்லாம இது ஒரு சர்வாதிகார முறை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னும் மக்களும் இதை தான் எதிர்பார்க்கறாங்க. ஒரு சில கமெண்ட்லாம் போய் பார்த்தா இன்னும் அவங்களாம் பயங்கரமா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால மக்கள் வந்து இன்னும் அரசியல்வாதிகளுக்கு கடுமையான சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னு பாக்குறாங்க. இது ஏன் அப்படின்னா தூய்மையான அரசியலை கொடுக்கணும், நேர்மையான அரசியல்வாதிகள். ஸோ அதுக்காகத்தான் இன்னும் கடுமையான சட்ட திருத்தங்களை அரசியல்வாதிகளுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனை பேர் அடி வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி சட்ட திருத்த மசோதா இன்னும் பயங்கரமா இருந்தா நல்லா இருக்கும். ஸோ இது சர்வாதிகார முறையா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க?